வணக்கம்ங்க, நான் veeraiyan real estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா உடுமலை டூ தாராபுரம் ரோடு காரதோளுவு நாலு ரோட்டுக்கு நியரஸ்ட்டாக லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா காரத்தொழுவு நாலு ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உடுமலையிலேருந்து பார்த்தீங்கன்னா பதினாறு கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து இரநூறு மீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. இரநூறு மீட்டருக்கு பார்த்தீங்கன்னா இருபது அடி அகல பஞ்சாயத்து மண் ரோடு இருக்குதுங்க. அந்த பஞ்சாயத்து மண் ரோடு ஃபேஸில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. ரெண்டு ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு மரம்ங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா ரெக்டாங்கிள் டைப்பில் வருங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ என்னோட அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. தென்னை மரத்துக்கு வயது பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயது இருக்குங்க. மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா காப்பில் இருக்குதுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு மரம்ங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது தென்னை மரம் இருக்குதுங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா அமராவதி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி ஜலமூலையில் தண்ணி கிணறு ஃப்ரீ ep இருக்குதுங்க. கிணத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி மேலால் இருக்குதுங்க. பூமி மட்டத்துக்கே பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்குதுங்க. இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தண்ணி பிரச்சனையும் இருக்காதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. நல்ல ஒரு பசுமையான ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்டில் இன்கம்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது நாளுக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு தேங்காய் வரைக்கும் விழுகுதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் மேட்ச் ஆகுங்க. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா எண்பது கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. உடுமலையிலேருந்து பார்த்தீங்கன்னா பதினாறு கிலோமீட்டர்லேயும், தாராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா பதினாறு கிலோமீட்டர்லேயும் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே தென்னந்தோப்பு இருக்குதுங்க.
இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா மண் வளம் நீர் வளம் நல்லா இருக்குங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நல்லா தண்ணீர் வசதியுடன் தனி கிணறு ஃப்ரீ ஈபியோட ரெண்டு ஏக்கர் தென்னந்தோப்பு வேணும்னு கேட்டிருந்தீங்க. ரெண்டு ஏக்கர் தனி கிணறோடு பார்த்தீங்கன்னா ஒரு சில லேண்டு தான் சேல்ஸுக்கு இருக்குதுங்க. தற்சமயம் பார்த்தீங்கன்னா இது சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா போர்வெல் ஒன்று இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்ட்டாக இருக்குங்க. நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க. மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல காப்பில் இருக்குதுங்க. இந்த லேண்ட் ஓட்டினா அப்படியே பார்த்தீங்கன்னா அமராவதி கிளை வாய்க்கால் இருக்குதுங்க. வாய்க்காலில் பார்த்தீங்கன்னா தண்ணி போயிட்டு இருக்குதுங்க. போர்வெல்லில் பார்த்தீங்கன்னா நல்லா சோர்ஸ் இருக்குதுங்க. போர்வெல் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறது இல்லைங்க. கிணத்துலேயே பார்த்தீங்கன்னா தேவைக்கு அதிகமாக தண்ணி இருக்கிறதுனால போர்வெல் இருக்குதுங்க. ஆனால் யூஸ் பண்ணாமல் வச்சுருக்குறாங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நெல் வயல் இருக்குதுங்க. உடுமலைக்கு நியரஸ்ட்டாக நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் மொத்த விலையாக ஒரு கோடியே இருபது லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தி ஒம்பது தொண்ணூத்தொம்போது nine seven triple eight double two triple nine. நன்றி, வணக்கம்.